பாரத்தின் புதன்கிழமை செம்மன் உயரலானந்தருடைய நவநாளை சிறப்பிக்கின்ற இந்த மாலை வேளையிலே ஆண்டோருடைய திரு சன்னிதானத்தில் நம்மையே சரணாகதியாய் அர்ப்பணிப்போம் இன்று அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ஆசிர்வாதத்தின் அருளையும் அன்னை மரியாளின் செபத்தின் வழியாக நாம் பெற்று கொள்ள நாம் அன்றாடுவோமாக ஜிவமாலை அன்னையினுடைய மாதமாக இருக்கிற இம்மாதத்தில் அன்னையினுடைய தெய்வீக பரிந்துரைக்காய் சுபிப்போம் அக்டோபர் இரண்டு என்று தாய் திரு அவை காவல் தூதருடைய விழாவை கொண்டாடுகின்றார்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பாதையில் பயணிக்க அற்புதமான ஆசிர்வாதமான காவல்தூதர்களால் வழிநடத்தப்படுகிறார்கள் நாமும் ஆண்டோருடைய பாதையில் பயணிக்க காவல்தூதருடைய வழிகாட்டுதலில் நாம் பயணிப்போம் முழந்தால் படியிடுவோம் ஆண்டோருடைய திரு சன்னிதானத்தில் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய தூயாவியாரின் பெயராலே ஆவேன் நிலையான புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணை ो तोरि தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்ற பன்னீரை உம்முடைய திருவேற்றின் கண்ணியாகிய

உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேர் பெற்றவரே இறைவனின் தாயே பாவிலாக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வாக்கு மனிதரானார் குடிகொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகி

உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலோ மரணத்தினாலோ நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமதருளை பொழிய உமை மாட்டாடுகிறோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம் மேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம் மேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம் மாலை அர்ப்பணம் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் உமது திருஹயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு ஆவேன் வாரத்தின் புதன்கிழமை செம்மன் துயரலானதருடைய நவநாள் கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம் வாழ்கே வாழ்க வாழ்களான வாழ்களந்தே சென் துயரானந்தருடைய நவனால் உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக்கொள்ளும் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மனின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மனின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மன் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் இயேசுவை சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மதித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்தரே தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் முடியாத நம்பிக்கையுடனும் உமை தேடி வந்துள்ளோம் பாவியிலாகிய எங்களுக்காக உரம தந்தையிடம் அன்றாடும் நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலைகளாக தேட இறைவனை மன்றாடும் உமை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துய் அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக் கொண்ட அனைத்து நன்மைத்தினங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் துயரலானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக அல்வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூயரளானந்தரின் பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலாம் திருச்சொபை வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இறை ஆட்சி வளர செம்மன் தூய அருளானந்தனை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுரளாகத் திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூயான வேண்டுதலால் இறைவா வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை அவைகளை நிறைவேற்ற வழி நடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை ஒன்றாடுகிறோம் அருளான வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருளும் எம் குடும்பங்களையும் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவும் இளைஞர்கள் உம் துணையோடு எதிர்கால வாழ்வை தெரிந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிய வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உண்மை மன்றாடுகின்றோம் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருந்தோம் உடல் மன நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருளோம் இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அல்லா நகரில் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளாளும் நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாக சமர்ப்பிப்போம் இறைவன் கற்றுக்கொடுத்த தூய தூய் ஜபத்தை சொல்லுவோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூய உமது ஆட்சி வருக உருவிழா நிறைவேறுவது அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மண்ணியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் எங்களை அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உன்டைய திருவயிற்றின் கண்ணியாகிய ஆகிய இயேசுவேரு பெற்றவரே போயிலே தந்தைக்கும் மகனுக்கும் தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் கரணங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க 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 எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மன் தூய் அரளானந்தருக்கு ஆற்றல் தந்துகிறே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாய்த்தல் வேண்டுமென்று செம்மன் தூய் அருளானந்தரின் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமையறிஞ்சி மன்றாடுகின்றோம் முழந்தால் படியிடுவோம் நோயாளிகளை மந்திரிக்கின்ற ஜெபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு ஆண்டவராக இசு உங்களோடு இருப்பாராக இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக உடல் நீர் வருந்தோம் ஊழியரை ஆறுதல் தாரோம் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து இலக்கத்தினால் விரைவில் குணமடையும் எங்கள் வழியாக உமை மன்றாடுகிறோம் ஆமென் இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து நோயாளிகளுக்கு அற்புதமாக நர்சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தோம் ஏமை கண்ணோக்கும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தர்களும் செம்மன் தூய அருளான் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரைகளினாலும் தெய்வீக ஆசிரியை பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுபனவாகு இவ சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்கிவினவாக ஆண்டவரே உமது திருப்பெயரின் மகிமை இவர்களில் விலங்கு செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதியும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இருப்பாராக தலை வணங்கி நாம் ஜபிப்போமாகு நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் தொடர்ந்து ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் துய அருளானந்தரின் தெய்வீக பருந்துரையினால் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்வே வா அனைவரும் எடுத்து நிற்போம் அருளானதற்கு புகழ் பாடல் பாடி தூய வழியில் பங்கேற்போம் நாட்டின் தீரானே சொல்லும் செயலும் வல்லாமை Sure. La na na.